நாடகங்களிலிருந்து திரைப்படங்களுக்கு ரசிகர்களை திருப்பியவர். கதைகளில் வரும் முக்கியமான சூழ்நிலைகளுக்கு பாடல்களை உருவாக்கலாம் என்பதை முதன் முதலில் தான் நடித்த திரைப்படங்களில் உருவாக்கியவர். இன்று திரைப்படங்களில் வரும் பாடல்களுக்கு அன்று விதை விதைத்தவர். sivajiganesan, MGR, Gemini Ganesan, Muthuraman, S S Rajendran போன்ற அனைத்து நடிகர்களின் நடிப்பில் தியாகராஜ பாகவதரின் தாக்கம் இருக்கும். அந்த அளவிற்கு தமிழ் சினிமாவை பரவ விட்ட ஆலமரம் எம்.கே. Thiyagaraja bagavathar. மாயவரம் கிருஷ்ணசாமி Thiyagaraja bagavathar என்பதுதான் இந்த பெயரின் விரிவாக்கம். MKT என சுருக்கமாக அழைக்கப்படுவார். மார்ச் மாதம் 1ஆம் தேதி 1910ஆம் ஆண்டு பிறந்தார். 1926இல் திருச்சி பொன்மலையில் முதன் முதலாக பவளக்குடி நாடகத்தில் அர்ஜுனனாக வேடமேற்று Thiyagaraja bagavathar நடித்தார்.